Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம மிச்சமான சப்பாத்தியை வச்சு எப்படி புதுசாக ஒரு டிஷ்ஷு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி மிச்சமாக இருக்கிற சப்பாத்தியெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் இன்னும் அழகாக கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கத்திரிக்கோல் வச்சு கூட கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாவும் 2 தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி விடுறேன். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்குங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதே தான் போடணும்னு இல்லை, மசால் எது வேணாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் சைடில் ஒதுக்கி வச்சுட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றி அதை நல்லா கிளறி விடுங்க அந்த இடத்துலையே. ஏன்னா முதலையே நம்ம வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணோன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் வேகிற வரைக்கும் தனியாக வதக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வெந்து வரும் இல்லையா, அந்த டைமில் வெங்காய தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சப்பாத்தி, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வெங்காயம் தக்காளி முட்டை எல்லாம் சப்பாத்தி கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி. இது கொஞ்சம் பார்க்க ட்ரையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஜூஸியாக வரும். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி விட்டு கிளறி விட்டுருங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.